பொதுக்காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க உள்ளன்போடு வாழ்த்துகின்றோம்.
இன்றைய நாளின் இறை சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 19. ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்ற இறை வார்த்தையை நாம் பணிந்த மனதுடனே கேட்போம்.
நம்பிக்கையினாலேயே நீதி தலைவர்கள் அரசுகளை வென்றார்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 32 முதல் 40 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிதியோன், பாராக்கு, சிம்சோன், இப்தாகு, தாவீது, சாமுவேல் ஆகியோர் பற்றியும் இறைவாக்கினர் பற்றியும் எடுத்துரைக்க எனக்கு நேரமில்லை. நம்பிக்கையினாலேயே இவர்கள் அரசுகளை வென்றார்கள், நேர்மையாக செயல்பட்டார்கள், கடவுள் வாக்களித்தவற்றை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், தீயின் கொடுமையை தணித்தார்கள், வாழ்முனைக்கு தப்பினார்கள், வலுவற்றவராயிருந்தும் வலிமை பெற்றார்கள், போரில் வீரம் காட்டினார்கள், மாற்றார் படைகளை முறியடித்தார்கள். பெண்கள் இறந்த தம் உறவினரை உயிர்த்தெழுந்தவராய் பெற்றுக்கொண்டார்கள். உயிர்த்தெழுந்து சிறப்புறும் பொருட்டு சிலர் விடுதலை பெற மறுத்து வதையுண்டு மடிந்தனர். வேறு சிலர் ஏளனங்களுக்கும் கசையடிகளுக்கும் ஆளாயினர், விலங்கிடப்பட்டு சிறையில் கூட அடைக்கப்பட்டனர். சிலர் கல்லெறிப்பட்டனர், இரண்டாக அறுக்கப்பட்டனர், வாளுக்கு இரையாகி மடிந்தனர். செம்மறியின் தோலையும் வெள்ளாட்டு தோலையும் போர்த்து கொண்டு அலைந்து திரிந்தனர். வறுமையுற்று வாடினர், துன்புறுத்தப்பட்டனர், கொடுமைக்கு உள்ளாயினர். அவர்களை ஏற்க இவ்வுலகுக்கு தகுதி இல்லாமல் போயிற்று. மலைகளிலும் குகைகளிலும் நிலவெடிப்புகளிலும் பாலை வெளிகளிலும் அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். இவர்கள் அனைவரும் தம் நம்பிக்கையினாலே நற்சான்று பெற்றார்கள். ஆயினும் கடவுள் வாக்களித்ததை அவர்கள் பெறவில்லை. ஏனெனில் நம்மோடு இணைந்துதான் அவர்கள் நிறைவு பெற முடியும் என்பதை கடவுள் கருத்தில் கொண்டு நமக்காக சிறந்த திட்டம் ஒன்றை வகுத்திருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 31. ஆண்டவரை நம்புவோரே, உங்கள் உள்ளம் உறுதி கொள்வதாக.
ஆண்டவரை நம்புவோரே, உங்களது உள்ளம் உறுதி கொள்வதாக.
ஆண்டவரை நம்புவோரே, உங்கள் உள்ளம் உறுதி கொள்வதாக.
ஆண்டவரை நம்புவோரே, உங்களது உள்ளம் உறுதி கொள்வதாக.
உமக்கு அஞ்சி நடப்போர்க்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்தனை பெரியது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோர்க்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்தனை மிகுதி! மனிதரின் சூழ்நிலை நின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையில் மறைப்பினுள் வைத்துள்ளீர்.
ஆண்டவரை நம்புவோரே, உங்களது உள்ளம் உறுதி கொள்வதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 5வது பிரிவு, பிரிவு 5 முதல் 20 வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் கடலுக்கு அக்கறையிலிருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீய ஆவி பிடித்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அந்த மனிதனினுடைய உறைவிடம். அவரை எவராலும் ஒரு பொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பலமுறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க இயலவில்லை. அவர் இரவு பகலாய் எந்த நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலைவிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலிலே கத்தினார். என்னில் இயேசு அவரிடம், தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அந்த மனிதரிடம், உம் பெயர் என்ன என்று கேட்க, அவர், என் பெயர் லெகியோன், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அந்த பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீய ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீய ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய 2000 பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலிலே பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது. பன்றிகளை மேய்த்துக் கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்ன என்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்களின் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது லெகியோன் பிடித்திருந்த அவர், ஆடை அணிந்து அறிவு தெளிவோடு அமர்ந்திருப்பதைக் கண்டு அச்சமுற்றார்கள்.
நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்களது பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம்முடைய உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டிலே அறிவித்து வந்தார். அனைவருமே வியப்புற்றனர். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
புகழ்.
இந்த நாளிலே நாம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலினுடைய 11ஆம் அதிகாரத்திலே பழைய உடன்படிக்கை நூலிலே நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் எத்தகைய நன்மைகளை பெற்றார்கள் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பகுதியை நாம் வாசிக்க பார்த்தோம். இந்த நாளினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு குணமாகி அந்த மனிதனை பார்த்து கூறுகின்றார், உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம்முடைய உறவினருக்கு அறிவியும் என்று கூறுகின்றார். அறிவிக்கின்ற பொழுதே நம்பிக்கை உறுதிப்படும். இந்த அறிவிப்பு என்பது தான் பெற்ற நன்மைகளையெல்லாம் மற்ற பிற மக்களுக்கு அறிவிக்கின்ற கடமை நன்மைகளை பெற்ற ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதைத்தான் வெளிப்படுத்துகின்றது. நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் தங்களது தலைமுறையினர் அனைவருமே இந்த நம்பிக்கையிலே திளைக்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் பெற்ற நன்மைகளையெல்லாம் பழைய உடன்படிக்கை நூலிலே வாசிக்க பார்க்கின்றோம். தன்னுடைய சந்ததியாருக்கு எடுத்துச் சொல்வதிலே அவர்கள் அக்கறை காட்டினார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு அத்தகைய அக்கறையோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா? நாம் பெற்ற எல்லா நன்மைகளையும் வளரும் தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்லி அவர்களும் அந்த நம்பிக்கையிலே உறுதிப்பட நாம் செய்து கொண்டிருக்கின்றோமா? இது நம்முடைய பொறுப்பு, இது நம் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற கடமை என்பதனை உணர்ந்து செயலாற்ற இந்த நாளிலே உறுதி பூண்டு கொள்ளுவோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவோடு ஆசீர்வதிப்பார். ஆமென்.